இறைவா போற்றி.
அடியார் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மேல 37 டிகிரி கத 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 இருக்கு. ஆனா கீழே நமக்கு கைலாயத்துல இருக்க மாதிரியே இருக்கு. என்னைக்குமே குளிர்ச்சியும் சூடும் ஒண்ணுதான் மனசுல நினைக்கிறவாளுக்கு. எவ்வளவு பெரிய நல்ல நாள் அப்படின்னா, சோபகிருது என்கிற இந்த வருஷத்தினுடைய கடைசி நாள்ல நாம உட்கார்ந்துட்டு இருக்கோம். அடுத்தபடியே நாளை காத்தால சூரியன் உதித்தார்னா விஸ்வாவசு என்கிற திசையிலிருந்து உதிக்கின்றார். அந்த செங்கதிரோன் உச்சி திலகமாய் இறைவனிடம் போய் நம்ம கைலாசத்துக்கு போனோம்னா, மானசரோவருக்கு போனோம்னா ஒரே ஒரு தரிசனம், ரொம்ப விசேஷமான தரிசனம். என்ன தரிசனம்னா, சூரியன் வரும் பொழுது, உதிக்கும் பொழுது அல்ல, சூரியன் கிளம்பும் பொழுது அங்கே வரக்கூடிய அந்த தங்க நிறமானது அந்த வெள்ளி பனியின் மீது பட்டு ரிஃப்ளெக்ட் என்று சொல்லக்கூடிய எதிர்வினை ஆற்றும் பொழுது பொன்னார் மேனியன் புலி தோலை அசைத்து அசைத்து அந்த மின்னார் சஞ்சதிர் மேல் மின்னி கொண்டை அணிந்தவனை சொல்லக்கூடிய அந்த சடை மீது கொன்றை அணிந்த அந்த அழகு இருக்கின்றது அல்லவா, அதுதான் புது வருட பிறப்பின் முதல் நாள்.
நமச்சிவாய்.
அப்படிப்பட்ட நன்னாளான பொன்னாள் நாளை இந்நாள் இன்று இந்த குரு பூஜை மிக அழகாக மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்கு குரு அருள் தான் காரணம்.
நமச்சிவாய்.
அந்த நல்ல நாள்ல இன்னைக்கு நாம பார்க்க இருப்பது முதற்கண் காரைக்கால் அம்மையார். அந்த அம்மாவை பத்தி தான். அந்த காரைக்கால் அம்மையாருடைய மிக அற்புதமான அந்த விஷயத்தை பேசுறதுக்கு எனக்கெல்லாம் யோகியதையே கிடையாதுங்க. உண்மையான ஒரு வார்த்தை சொல்றேன், எனக்கெல்லாம் யோகியதையே கிடையாது. அதுக்குரிய யோகியதை கூட எனக்கெல்லாம் கிடையாது. சாதாரணமா எல்லா பிறவிகளும் பிறக்கும் பொழுது ஒரு சம்பவம் தான். பிறப்பு என்பது ஒரு சம்பவம், வாழ்வது என்பதுதான் சரித்திரம். வாழ்தல் சரித்திரம் என்றால் சம்பவத்தை உடைத்துக் கொண்டு வாழ வேண்டும். பிறவிகள் எங்கு இல்லை? எல்லா இடத்திலும் பிறவிகள் இருக்கு. பிறவிகள் இல்லாத உலகமே கிடையாது, பிறப்பற்ற உலகமே கிடையாது. செவ்வாய் கிரகத்துல கூட ஏதாவது ஒண்ணு பொழைச்சிட்டு தான் நிற்குமா. அப்படிப்பட்ட இடத்துல நாம பார்க்க பொழுது இந்த அன்னையார் பெரிய விஷயம். கண்ணப்ப நிற்க என்றார். கையை பிடிச்சி அந்த மாவு எடுத்து சாப்பிட்டார். நம்ம பெரிய புராணம் பார்த்துக்கிட்டே வரோம், அதோட சுருக்கத்தை சொல்றேன்.
அறிவால் தரணும்.
நாவுக்கரச பெருமானுக்கு நீ நேர திருவையாறுக்கு வந்திருப்பா, நம்ம அங்க சந்திக்கலாம்னு சொல்லிட்டாரு. ஆனா ஒருத்தரை மட்டும்தான் என் அன்னையே சொன்னார்.
நமச்சிவாய்.
தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உனக்கு இந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா? கல்லால் ஒருவன் அடிக்க, காண்டீபம் எனும் வில்லால் ஒருவன் அடிக்க, காலால் ஒருவன் உதிக்க, கூட்டத்தில் ஒருவன் பித்தா பேயா என திட்ட, அந்த வீசி மா மதுரை மன்னன் கை பிரம்பால் அடிக்க, அந்த நேரத்தில் நீ யாரை நினைத்தீரையான்னு பாபநாச சிவா பாட்டு எழுதும் போது சத்தியமா இந்த காரைக்கால் அம்மையார் தான் அவர் நினைச்சிருப்பார். அதான் அம்மாங்கிற ஒரு வார்த்தைக்கு மிகப்பெரிய ஒரு தத்துவம். கதையெல்லாம் நமக்கு எல்லாம் தெரியுங்க, நமக்கு தெரியாத கதையா நாம தனியா திரைக்கதையே எழுதுறோம் நம்ம சில பேரும். இப்ப பெரிய புராணம் தெரியாதவங்க இல்லை. என்ன உள்நோக்கம் என்ன? இப்போ ஒரு அம்மா குழந்தையை பெற்றுக்கும் போது, பூனைக்குட்டி பிறக்கும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது. வீட்டுல பூனைக்குட்டியை பார்க்கும்போது அது கண்ணு திறக்கிற வரைக்கும் ஐயோ செல்லம் பட்டுன்னு வரும் இல்லையா? அது கண்ணு திறந்து ஒரு 10 நாள் ஆனதுக்கு அப்புறம் அதை கொஞ்சி கொஞ்சி மகிழ்வோம். ஒவ்வொருத்தர் பேர் வைப்பாங்க, வுட்டு ஸ்டோனு ட்ரீலாம் பேர் வைப்பாங்க அதுக்கு. அப்படி கொஞ்சம் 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 கொஞ்சி அதை குளிப்பாட்டி அதை தொடச்சி எல்லாம் பண்ணுவாங்க. 2 மாசம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அவர் வேலையை காட்ட ஆரம்பிப்பார். வீட்டுக்காரம்மா யாரு செல்லம் பட்டுனாலும் அதை சனியனே விடையே திட்டக்கூடிய அளவுல அந்த பூனைக்குட்டி அவ்வளவு சேட்டை பண்ணி வைக்கும். எங்க போகும்னு தெரியாது, எங்க மூத்திரம் போகும்னு தெரியாது, எங்க என்ன பண்ணுன்னு தெரியாது. மூக்க பிடிச்சிருந்தா உள்ள போன மூக்க பிடிச்சிருந்தா வெளியே வரணும். அதோட குணம் அது. அதே மாதிரி கஷ்டப்பட்டு புள்ள வர வேணும்னு கேட்டு புள்ளைய வாங்கி அதை சுமந்து அதை பெற்று அதை வெளியே எடுத்து ஒரு வருஷம் வரைக்கும் அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் எல்லாம். பொன் குழந்தைன்னா 10% கம்மியா சேட்டை பண்ண, ஆம்பளை பிள்ளைன்னா அடடடடடடட. ஒரு வயசுல இருந்து அந்த பிள்ளைய 3 வயசு வரைக்கும் வளர்க்கறதுக்குள்ள அந்த அம்மா ஒரு 5 கிலோ இழைச்சி போவான். வெச்சு செய்வான் பிள்ளை. ஒன்னா ரெண்டா ஓடுறது என்ன, விரட்டுறது என்ன? அவருக்கு காலையில எழுந்துக்கிறது இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் அவன் எப்ப தூங்குவான்னு பார்த்து அப்பதான் இவன் பாத்திரம் தேய்ப்பான். ஏன் பல்லே அப்பதான் தேய்ப்பான். இது அத்தனையும் அந்த குழந்தையை நோக்கி, அந்த குழந்தையை நோக்கி தான் தன் வாழ்க்கையை திருப்பி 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 பார்த்தா ரொம்ப பாடுபடுவான். ரொம்ப படாத பாடுபடுவான். கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அவன் கூட அடிக்கிற போராட்டத்துக்கு அளவே கிடையாது. ஆத்துக்காரர் வருவார், அப்பதான் குழந்தையை தூங்க வச்சுட்டு இந்த பக்கம் வந்து ஏதாவது செய்யலாம் பார்த்து சல்லா பட்டு எழுப்பி விட்டுருவான். அந்த அம்மா ஒரு முறை முறை பார்ப்பார் புருஷனை. அன்னைக்கு பார்த்துருப்பான் நெற்றிக்கண் இருக்கிறது எப்படின்னு. என்ன காரணம்? அந்த குழந்தைய வளர்த்து கொண்டு போய் அதை ரெடி பண்ணி கொடுக்கறதுக்குள்ள ஒரு தாயினுடைய தாழ்வு முடிஞ்சு போகும்.
இப்போ இருக்கிற பொம்பளை பசங்க கெட்டிக்கார பிள்ளைங்க, மாமியார் மாமனார்கிட்ட விட்டு போயிட்டு அதுக்கு படாத பாடுபடுத்துங்க. இன்னைக்கு நம்ம திருச்சபையினுடைய குரு பூஜை விழா போனா எங்க பேரனை வச்சுக்கிட்டு போறது, அவன் பின்னாடி ஓடத்தான் சரியா இருக்கு. இப்படி ஒரு குழந்தையை வளர்ப்பதே இவ்வளவு கஷ்டம் அப்படின்னா ஒரு தாய் எவ்வளவு பெரிய குழந்தையை வளர்த்திருக்கிறார். பரமன் என்கிற குழந்தையை வளர்த்திருக்கின்றால் என் அன்னையே என்று சொல்லக்கூடிய பரமனை பெற்று எடுத்தவள் அந்த தாய். மாம்பழம் வாங்கினா, மாம்பழம் கொடுத்தா, அது வந்து பார்த்தா அந்த இனிப்பா இருந்தது, இது அதை விட இனிப்பா இருந்தது, அதெல்லாம் சந்தோஷம். கதைக்கு வரக்கூடிய காட்சிகள். பிறகு நீ என்னுடையவள் அல்ல, நீ எனக்கு இனிமே இல்லை என்று முடிவு முன்னால் எப்படி எடுக்க முடிஞ்சது? அது பயமா பக்தியா? கேட்ட கேள்வி தான். அது பயமா பக்தியா? அங்கே எது விளையாடியது? இறை அருள் விளையாடி. பிறகு இனி எனக்கு தேவையில்லை என்று முடித்துக் கொண்டு மிகப்பெரிய கடினமான உத்தியோகம் அது. இல்லறத்தில் இருந்து கொண்டு சட்டேர் என்று துறவு போவது மிக கடினமான விஷயம், ரொம்ப கஷ்டமான விவகாரம். இனிமே உன் கூட வாழ மாட்டேன் பொண்டாட்டி முடிவெடுத்து பையன் தூக்கி வச்சுக்கிட்டு எல்லாம் போயிட்டு வீட்டுக்காரர் சொல்லுவாரு, இல்ல ஆற்காடு பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்கிறோம், பக்கெட் வருது. நான் இல்லைங்க, இனிமே நம்ம டிரைவர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, வாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். உங்க பிடிவாதெல்லாம் அவ்வளவுதான். ஆனா உள்ள வந்து இறங்கி இனி இல்லை என்று ஆன பிறகு அனைத்தையும் விட்டு வெளியே சென்று அது வேற ஒரு உலகம், அது வேற ஒரு வாழ்க்கை, அது வேற ஒரு தவநிலை. அந்த தவநிலையிலே அவள் இருந்து தன்னை மறந்து பிறகு எவ்வளவு கஷ்டங்கள் அவள் பட்டிருப்ப அருவ உருவாங்குவதற்கு. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நீங்க சாதாரண ஒரு கதையை பார்த்துடலாம், உள்ளுக்குள்ள போய் பார்க்கணும். அந்த அருவ உரு பெறுவதற்கு அந்த தாய் எத்தனை கஷ்டங்கள் பட்டிருப்பாள். பிறகு பல தலங்கள் சென்று கைலையிலே தலையாலே நடந்த அந்த அன்னையை தடுத்து ஆட்கொண்டோனை நாம் என்னவென்று சொல்வது? எப்படிப்பட்ட காட்சி அது? இதுக்கு ஒரு விழா, அதற்கு ஒரு குரு பூஜை, அதற்கு ஒரு மண்டபம், அதற்கு ஒரு பக்தர்கள் என்று அவளே தயார் செய்து அனுப்பியிருக்கிறார். அப்படிப்பட்ட காட்சியை பார்க்கலாம்.
சிலம்படி வாழ்த்தி வணங்கு மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். ஹர ஹர சிவ சிவ மகாதேவா நீலகண்டா சதாசிவா. ஹர ஹர சிவ சிவ மகாதேவா நீலகண்டா சதாசிவா. நீலகண்டா சதாசிவா. நீலகண்டா சதாசிவா.
பனிதனாம் தனதத்தன் மகள் புனிதவதி சிவபக்தி கொண்டவராம் நீலகண்டோ.
மனிதனம் தனதத்தன் மகள் புனிதவதி சிவபக்தி கொண்டவராம் நீலகண்டா.
தத்தனின் தாரமாய் வாழ்ந்தவர் விதியை மாங்கனி மாற்றியது நீலகண்டோ.
தத்தனின் தாரமாய் வாழ்ந்தவர் விதியை மாங்கனி மாற்றியது நீலகண்டா.
தத்தனின் தாரமாய் வாழ்ந்தவர் விதியை மாங்கனி மாற்றியது நீலகண்டோ.
தத்தனின் தாரமாய் வாழ்ந்தவர் விதியை மாங்கனி மாற்றியது நீலகண்டா.
பிக்ஷை கேட்டு வந்து மாங்கனி ஒன்றை ஹரனார் பூசித்தார் நீலகண்டோ.
பிக்ஷை கேட்டு வந்து மாங்கனி ஒன்றை ஹரனார் பூசித்தார் நீலகண்டா.
பிக்ஷை கேட்டு வந்து மாங்கனி ஒன்றை ஹரனார் பூசித்தார் நீலகண்டோ.
பிக்ஷை கேட்டு வந்து மாங்கனி ஒன்றை ஹரனார் பூசித்தார் நீலகண்டா.
மதிய விருந்தில் பதியும் கனி சுவைத்து மறுகனி கேட்டார் நீலகண்டோ.
மதிய விருந்தில் பதியும் கனி சுவைத்து மறுகனி கேட்டார் நீலகண்டோ.
மதிய விருந்தில் பதியும் கனி சுவைத்து மறு கனி கேட்டார் நீலகண்டோ.
மதிய விருந்தில் பதியும் கனி சுவைத்து மறுகனி கேட்டார் நீலகண்டோ.
ஈசனை பணிந்து மாங்கனி பெற்ற மனைவியின் பக்தி கண்டார் நீலகண்டோ.
ஈசனை பணிந்து மாங்கனி பெற்ற மனைவியின் பக்தி கண்டார் நீலகண்டோ.
எம்பெருமானிடம் வேறுடல் கேட்டு எலும்பாய் உருமாற நீலகண்டோ.
எம்பெருமானிடம் வேறுடல் கேட்டு எலும்பாய் உருமாற நீலகண்டோ.
எழுமுடலோடு அருவநிலைய கைலையை அடைந்தார் நீலகண்டோ.
எழுமுடலோடு அருவநிலையில் கைலையை அடைந்தார் நீலகண்டோ.
எழுமுடலோடு அருவநிலைய கைலையை அடைந்தார் நீலகண்டோ.
எழுமுடலோடு அருவநிலையில் கைலையை அடைந்தார் நீலகண்டோ.
அதனால் வாயால் அம்மையே என்று அழைக்கப்பட்டார் நீலகண்டோ.
அம்மையே என்று அழைக்கப்பட்டார் நீலகண்டோ.
பிறவாமை பிறந்தாலோ உமை மறவாமை. பிறவாமை பிறந்தாலோ உமை மறவாமை.
தட்டு மாற்றுவாங்க திருப்பியும். இந்த இது கொடுக்கும்போது, காட்சி கொடுக்கும்போது.
பிறவாமை உமை மறவாமை கேட்டார் நீலகண்டம்.
பிறவாமை பிறந்தாலோ உமை மறவாமை கேட்டார் நீலகண்டம்.
திருவாலங்காட்டில் சிவனார் நடனம் கண்டு மகிழ்ந்தார் நீலகண்டம்.
திருவாலங்காட்டில் சிவனார் நடனம் கண்டு மகிழ்ந்தார் நீலகண்டம்.
திருவாலங்காட்டில் சிவனார் நடனம் கண்டு மகிழ்ந்தார்.
தளம் துதக திகு தக ததிகிட தும் தா குஜே குதக ஜே குதன குதக தரி தனக ஜொனு தக ஜொனு தாம் தக துஜே குதக ஜே குதன குதக தரி தனக ஜொனு தக ஜொனு தை தா குஜே குதக தக ஜொனு தாம் தக துஜே குதக ஜே ஜொனு தை தா குஜே குதே தா குஜே குதக தா குஜே குதக தா குஜே குதக தா தி தக ஜம் தி தக ஜம் தக ஜம் ததி கிட்ட தும் தக ததி கிட்ட தும் தக திக்கு ததி கிட்ட தும் தி தக ஜம் தக ஜம் ததி கிட்ட தும் தக ததி கிட்ட தும் தக திக்கு ததி கிட்ட தும் தக ஜம் ததி கிட்ட தும் தக ததி கிட்ட தும் தக திக்கு ததி கிட்ட தும்.
திருவாலங்காட்டில் சிவனார் நடனம் கண்டு மகிழ்ந்தார் நீலகண்டம்.
திருவாலங்காட்டில் சிவனார் நடனம் கண்டு மகிழ்ந்தார் நீலகண்டம்.
ஹர ஹர சிவ சிவ மகாதேவா நீலகண்டா சதாசிவா. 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 நீலகண்டா சதாசிவா. நீலகண்டா சதாசிவா.
மைக் மைக்.
ஒரு விமோச்சனம் பண்ண மாட்டீங்களா?